இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வரைக்கும் சாப்பிடாத இட்லி குருமா பண்ண போகிறோம். இது வரைக்கும் யாரும் சாப்பிட்டதில்லை, ஆனால் இனிமேல் சாப்பிட போகிறாங்க. ஒவ்வொன்றும் அப்படி தான் அட்டகாசமாக இருக்குது. எவ்வளோ தான் இலையில வச்சாலும் மக்கள் பசங்க வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சும்மா தரமாக இருக்குது. வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் KATRATHU நேயர்களே.
இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வரைக்கும் சாப்பிடாத இட்லி குருமா பண்ண போகிறோம்.
யார் சாப்பிடாதுன்னா?
இப்போ உலகத்தில் நிறைய பேர் வந்து சட்னி, கார சட்னி, இட்லி பொடி, சாம்பார் இந்த மாதிரி சாப்பிட்ருப்பாங்க.
சாம்பார்.
இந்த மாதிரி இட்லி குருமா வச்சு யாரும் சாப்பிட்டதில்லை. நம்ம இன்றைக்கி அந்த குருமா தான் பண்ண போகிறோம். இது வரைக்கும் யாரும் சாப்பிட்டதில்லை, ஆனால் இனிமேல் சாப்பிட போகிறாங்க.
வாயப்பாரு வள்ளல்ல.
என்னய்யா பில்டப்லாம் ஓவராக இருக்குது, அப்படி என்ன அதில் சுவை இருக்குது?
ஆமாய்யா, இதோட பேரே இட்லி குருமா ஐயா. தனியாக குருமான்னு இருக்கும், சட்னின்னு இருக்கும், சாம்பார் அந்த மாதிரி தான் இருக்கும். பேரே இட்லி குருமா, இட்லிக்கு ஏற்ற குருமா.
இந்த மண்டபத்துலலாம் இலையில ஊற்றுவாங்களே, இட்லிக்குன்னு சொல்லி காலையில் ஒரு குருமா ஊற்றுவாங்க.
அப்படிங்களா?
அந்த இல்லை அப்படிங்களாவா? என்னது
ஆமாங்க, அது எப்படின்னா இந்த இலையிலேருந்து அந்த இலைக்கு போவோம்.
மண்டபத்துக்கு கல்யாணத்தோடு சரி போல இருக்க.
இன்னைக்கு நம்ம பண்ணுற இந்த இட்லி குருமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். இது கூட நீங்கள் காய்கறி சேர்த்துக்கினா காய்கறி சேர்த்துக்கலாம், எறா சேர்த்துனா எறா சேர்த்துக்கலாம், சிக்கனு மட்டன், உங்களுக்கு எது அசைவ பிரியர்கள் சைவ பிரியர்கள் ரெண்டு பேருமே ரொம்ப விரும்பி சுவைச்சு சாப்பிட்ற ஒரு விதமான குருமா இது. ரொம்ப சிம்பிளான குருமா. மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ருப்பீங்க, கறி குழம்பு வச்சு சாப்பிட்ருப்பீங்க. இந்த குருமா வச்சு சாப்பிட்டீங்கன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இதில் இறங்கிடுவீங்க.
இந்த இட்லி குருமா மட்டும் கிடையாது, இன்றைக்கி இன்னும் சிறப்பான விருந்தெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு என்னென்ன விருந்து கொடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இட்லி, இட்லி குருமா, கிச்சடி, கார சட்னி, சட்னி, வெஜிடபிள் கட்லைட்டு, ஃபேவரட் கேசரி, வாழைப்பழம் எல்லாம் சிறப்பான முறையில் கொண்டு கொடுக்க போகிறேண்ணா.
தேங்காய் போட்ட வெள்ளை சட்னி.
இவ்வளோ விருந்து வைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அம்மா ஜெயந்தி அவர்களின் 60வது வருட பிறந்த நாளுக்காக உணவு கொடுத்து நெஞ்சார வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மகள் வினோதினி, மருமகன் சரவணகுமார், பேத்தி மற்றும் பேரன் மிருதலா மற்றும் ஆதித்யா.
நான் அவங்க ஸ்வீடன்லேருந்து வாழ்த்துறாங்க, நம்ம இந்தியாவிலேருந்து வாழ்த்துறோண்ணா.
அவங்க அங்கே எப்படி கொண்டாடுறாங்களோ அதுமாரி அவங்களுக்கு கூட சேர்ந்து மனநலம் பாதிக்கப்பட்ட கடவுளுடைய குழந்தைங்களுக்கு நம்ம கொண்டாடுறோம். இன்று பிறந்த நாள் காணும் அந்த அம்மா இன்னும் 100 ஆண்டு காலம் மேலும் மேலும் வளர்ந்து நோய் நொடி இல்லாமல் எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும், இன்னைக்கு பசியார போகிற மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களை
வாழ்த்துக்களை நன்றிகளும் தெரிவித்துக்
நன்றியும்
நன்றியும் தெரிவித்துக்
கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது வரைக்கும் யாரும் சாப்பிடாம யாரும் செய்யாத இட்லி குருமாவுக்கு தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம். செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், உரிச்ச பூண்டு, தோல் நீக்கிய இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம், தேங்காய் பூ, முந்திரி பருப்பு, கசகசா, சோம்பு, தக்காளி, கருவேப்பிலை, மஞ்சள் தூள்,
காஷ்மீரி ரெட் சில்லி,
கறி மசாலா தூள், கரம் மசாலா தூள், உப்புத்தூள், கொத்தமல்லி தழை. இது எல்லாத்தையும் சிறப்பாக நம்ம இன்றைக்கி வந்து குருமா வைக்கிறோம். முதல்ல ஒரு அரைவை இருக்குது பாருங்கள், வதக்கி அரைக்கிறது. இப்போ அதுக்கு உருளி வச்சுக்கிறோம்.
செக்கெண்ணெய் சுத்தமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
ஒரு 150 ml எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. வீட்டில் நம்ம ஒரு 5 பேருக்கு இட்லி ஊற்றுறோன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பல்லு பூண்டு.
பூண்டு
5 பேருக்கு எத்தனை இட்லி ஊற்றுவீங்க?
எங்கள் குடும்ப கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் 60 இட்லி ஊற்றி சாப்பிடுவோங்க.
அப்பா ஆளுக்கு 10 10 இட்லியை சாப்பிடுங்க.
ஒன்றே தான்டா சொல்கிறாரு.
20 இட்லி 25 இட்லி இவனே தின்னுவாங்க. இட்லி 25 இட்லிக்கு ஒரு 10லேருந்து 12 பல்லு பூண்டு.
பூண்டு போடுங்க.
தாளிப்பு தான் சுவையே. ஒரு 100 கிராம் அளவு தோல் நீக்கிய இஞ்சி, ஒரு 8 பச்சை மிளகாய். கீரை கூடாது, அப்படியே முழுசாக போட்டு அரைக்கணும்.
முழுசா போட்டு வெடிக்குங்க. காரம் கிடைக்குமா, அதனால் அப்படியே போடுறாங்க. நீங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி சமைக்கும் போது பூண்டு போட்டாலும் பச்சை மிளகா போட்டாலும் உடச்சி போடுங்க, இல்லை வெடிக்கும். குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுன்னு பண்ணாதீங்க.
உடைக்காம போடுங்கன்றீங்க, அவர் உடச்சி போடுங்கன்றாரு.
ஆமாய்யா. எதனால் உடைக்காமல் போகிறோன்னா இது முழு சுவையும் காரமும் அதில் ஏறணுன்றதுக்காக தான். இந்த குருமாவில் நம்ம மிளகாத்தூளோ மல்லித்தூளோ எதுவுமே காரப்பொருள் நம்ம சேர்க்க மாட்டோம். இந்த பச்சை மிளகா காரமும் இஞ்சி பூண்டோட காரம் தான் சுவையே. இது கூட ஒரு 4 பெரிய வெங்காயம். நீங்கள் எப்படி வேணால் கட் பண்ணி சேர்க்கலாம், ஏன்னா அரைக்க தான் போகிறோம்.
சத்தம் விடுதா? விசில் அடிக்குதா?
டப்பு டுப்புன்னு.
இது வந்து குழந்தைகளுக்காக இவ்வளோ சேர்க்குறோம் நம்ம.
ஆமாய்யா, இப்போ தான் நமக்கு குருமா பலமாக கிடைக்கும்.
ஆ
இந்த அரவைக்கு எப்படி நம்ம பச்சை மிளகா முழுசாக போடுறோமோ அதே மாதிரி வெங்காயம் கண்ணாடி பதமும் வரக்கூடாது, நல்லாவும் வதங்கிடக்கூடாது. அந்த வெங்காய வாசனை மட்டும் அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மேலே ஏற முடியும். அந்த எண்ணெயோட கோட்டிங் தான் முக்கியம். ரொம்ப வதங்கிடக்கூடாது, கண்ணாடி படம் கூட தொடக்கூடாது. இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறோம். மீதி சோம்பை தாளிப்பில் சேர்த்துக்கணும். சின்ன தேங்காய் வந்தால் ஒன்று எடுத்துங்க, பெரிய தேங்காய் வந்தால் ஒரு அரை மூடி தேங்காய் இந்த மாதிரி துருவி சேர்க்கணும்.
உடனே உடனே போடுறீங்களா? பசி எடுத்துக்க, பசியில் இருக்கீங்களா?
இல்லை இதுக்கு இப்படி தான், ரொம்ப நேரம் எதுவுமே வதங்கக்கூடாது. அந்த முழு
எந்தெந்த பக்கத்தில் எது எது போடணுமோ அப்போ போட்டுடணும்.
கரெக்டாக மாஸ்டர் சொல்லிட்டாரு. அந்த மாதிரி பண்ண ரொம்ப வதங்குச்சுன்னா லைட்டாக நமக்கு டேஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இந்த குருமாக்கு இப்படி தான் பண்ணணும். அதெல்லாம் ரொம்ப வதங்க விடக்கூடாது. ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கசகசா எடுத்துங்க. ஒரு 20 பல்லு முந்திரி.
வந்துரு.
முந்திரி.
அவ்வளோதாங்க. இதை அப்படியே இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வரணும்.
இப்போ இந்த பக்கம் இறக்கி ஆற வச்சு அரைச்சிக்கிறோம்.
நான் குழந்தைங்களுக்கு கட்லெட் தயாரா?
ரெடியா? இந்த இரவு விருந்துக்காக ஸ்பெஷலாக வெஜிடபிள் கட்லெட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் ஐயா.
மலையப்பன் இட்லி ஊற்றுறீங்களா?
இட்லி சார். ஆமாம், இரவு ரெண்டுக்காண்டி இட்லி ஊற்றிக்கிட்டு இருக்கோம்.
சிறப்பாக.
வெஜிடபிள் கிச்சடி ரெடி ஆகிட்டு இருக்கியா.
நம்மளோட அரவை பொருள் ஃபுல்லாக அரைக்க கொடுத்தாச்சு. அப்படியே ஒன் பை ஒன்னாக அதே ஆர்டரில் போட்டு பக்குவமாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ நம்ம குருமாக்கான செய்முறை பார்க்க போகிறோம். அதுக்கு இன்னும் ஒரு 150 ml செக்கெண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய்,
முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டாவது வாட்டி சோம்பு சேர்ப்பேன்னு சொன்னால் அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூனாலும் சோம்பு,
மழைத்தூறல்.
ஒரு 5 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து. நம்ம அதிக பேர் பண்ணுறோம், அதனால் தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிறோம். இது நல்லா குழையிற முடிக்கு வதக்கணும்.
ஒரு மாறுதுங்களா?
அப்படியே மாறணும்யா. அந்த தக்காளியோட ஜூஸ் அப்படியே நல்லா கரைஞ்சி அப்படியே குழஞ்சி வரும். அப்போ தான் அந்த புளிப்பு சுவை கிடைக்கும். நம்ம நேச்சுரலான அந்த குருமாவோட கலரும் கிடைக்கும்.
தக்காளி நல்லா குழஞ்சிருச்சுண்ணா.
ஐயா தக்காளி இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வரணும். அந்த எண்ணெய் சூட்லேயே நல்லா குழஞ்சி அந்த சுவை ஃபுல்லாக இறங்கணும். இப்போ ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள்,
மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள்,
ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி ரெட் சில்லி. காரம் இருக்காது, கலர் மட்டும்தான்.
கலர் மட்டும்.
அடுத்து கறி மசாலா. கறி மசாலா ரொம்ப இந்த குருமாவுக்கு ரொம்ப முக்கியமாக இந்த கறி மசாலா. இது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. 1 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா. இது ஆப்ஷன் தான், மணத்துக்காகவும் சுவைக்காகவும் தான். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன்.
என்ன போட்டுக்கலாம், வேணாம்னா போட வேணாம்.
ஆமாம், வேணான்னா இது நிறுத்திக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு ஏற்ற அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோங்க.
சிறப்பான அரைச்சி வச்சு அரை இப்போ இறக்கிறோம்.
முழு சுவை இதில் தாங்க இறங்க போகுது. இந்த குருமாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியை சேர்க்க தேவையில்ல. அந்த அரவையில் மீதி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த அரவை, அந்த தண்ணியை மட்டும் நம்ம சேர்த்து அப்படியே உள்ளே ஊற்றணும்.
அரவை தண்ணியை சேர்த்துக்கிறேண்ணா.
அரை தண்ணி சேர்த்துக்கிறோம்.
உங்களுக்கு குருமா எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் அரவையில் தண்ணி சேர்த்துக்கலாம்.
சிறப்பாக வந்துருச்சு இட்லி குருமா. இப்போ கொத்தமல்லி போட்டு முடிச்சுக்கிறோம்.
ஏய்,
அப்படியே இட்லியில் நின்று பேசும் சேகரண்ணா.
சிக்கன் குருமா மாதிரியே இருக்குங்க.
ஆமாம்,
இந்த வெங்காய தக்காளி மசாலாலாம் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் உங்களுக்கு சைவம்னா சைவத்தை சேர்த்துக்கலாம், அசைவம்னா உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் சேர்க்கலாம். மட்டனு, சிக்கனு, எறா அந்த மாதிரி சேர்க்கலாம். நல்லா குருமா 2 in 1 குருமான்னு கிடையாது, மல்டி பர்பஸ் குருமா கூட சொல்லலாம். சுவையான குருமா இட்லியில் அப்படியே நின்று விளாடுவது.
கொத்தமல்லி
மல்லித்தழையை போட்டுக்கிறோம்.
கொத்தமல்லியை போட்டு முடிச்சுக்கிறாங்க.
இரவுக்கேற்ற உணவு.
சாப்பிட்றவங்க பின்ன 2 இட்லி கொண்டாடணும்.
நீங்கள் கேட்காதண்ணா, குழந்தைகளுக்கு தான் கொடுக்க போகிறோம்.
குழந்தைங்களுக்கு தாங்க. நாம் என்ன 4 இட்லி சாப்பிடுவோம்.
Super super.
சூப்பராக வந்துச்சா? தரமான இட்லி குருமா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஏற்றுறோம். சுட்ட சுட்ட கொண்டு போய் ஆசிரமத்தில் இருக்க மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம்.
நம்ம சாப்பிடணும்,
எந்த ஒரு காய்கறியுமே நம்ம சேர்க்காம
நம்மளும் தான் சாப்பிட்றோம்.
டேஸ்ட் பார்க்கணுண்ணா ஃபஸ்ட்டு.
நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு தான் போகிறோம்.
வெறும் வெங்காய தக்காளி மட்டும்தான் காய்கறினே நம்ம சேர்த்துருக்குறோமே. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான குழம்புங்க.
இப்போ என்னென்ன வச்சுருக்கோமோ இது எல்லாமே நம்ம வந்து கடவுளுடைய குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம்.
என்னென்னு பார்த்துடலாண்ணா.
அப்படியே ஏற்றிங்க போகிறோம்.
கண்டிப்பாக பஞ்சு பஞ்சான இட்லி, காய்கறிகள் போட்ட கிச்சடி, பைனாப்பிள் கேசரி, கார சட்னி, தேங்காய் சட்னி, இன்றைக்கி வெஜிடபிள் கட்லெட்டு, இது கூட குருமா இருக்குது, இன்னும் வாழைப்பழம் இருக்குது.
சூப்பர்ண்ணா,
இட்லி குருமா செம்மையாக இருக்குதா?
சூப்பர்ண்ணா.
செம்மையாக இது ஊற்ற.
போடக்கூடாதுன்னா அதான் குருமானாலே.
பா
ஓடாமல் இருக்குதா?
மலையப்பன் ஐயா வந்திருக்காருங்க. இட்லி குருமா எப்படி செஞ்சதெல்லாம் பார்த்து பார்க்கல, அவரு சாப்பிட வந்திருக்கிறாரு. நம்ம சேனலை பார்த்து அவரு வீட்டில் கற்றுட்டு வைப்போம்.
நம்ம என்னடா சாப்பிட்றா வேலை, அப்புறம் என்ன?
இல்லை, அவரும் வந்து வேலை பார்த்தாரு, இட்லிலாம் ஊற்றுனார் மலையா பையன்.
கையை மட்டும் இப்படியே வச்சுக்கினேன், நாங்களே சாப்பிட்டு ருசியை பார்த்துக்கிறோம்.
இலையை மட்டும் நான் எடுத்து போட்டு போயிட்டேன்.
அப்படியே கரெக்டான ஆள். இந்த சோப்பு சட்டை போட்டோம் நானும் தானே.
இட்லி குருமா
அங்கே பாருங்க
பையன் இறங்கிட்டான்.
கிச்சடி பார்த்த உடனே
கிச்சு கிச்சு பண்ணுவேன்.
கிச்சி கிச்சி பண்ண வேணாம், செம்மையாக இருக்குது.
சேன முகத்தில் அவ்வளோ மகிழ்ச்சி. இந்த மலையப்பன் மாஸ்டர் எப்படி இருக்குங்க?
அருமையாக இருக்கு சார்.
அருமையாக இருக்கு.
வித்தியாசமாக செஞ்சுருக்காங்க.
ம்
நல்லா இருக்கிறதுனால தள்ளுறாரு, பேசுகிற கூட நேரம் இல்லாமல்.
இவன் எங்கே கை விட்றான், நான் எங்கே விட்றது?
எப்படி தம்பி இருக்கு?
சாப்பிட்டு சொல்லுவான்.
பக்கா மாசுனா தரமாக இருக்குது.
நீங்கள் என்கிட்ட வரும்போதெல்லாம் நான் சாப்பிட்டுக்கினே தான் இருக்கிறேன். அந்த தக்காளி தாங்க முக்கியமான விஷயம். அவ்வளோ நேரம் நம்ம வதக்கி அந்த கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த சுவை, அந்த புளிப்பு சுவை அப்படியே சூப்பராக ஏறி இருக்குது குருமால. அந்த அரவை ரொம்ப அரவை கொண்டு போகாமல் வெங்காயம் கூட வதங்காமல் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த சுவை அப்படியே நின்று பேசுது. அவ்வளோ திக்காக அழகாக வந்திருக்கு. காய்கறியே இல்லாமல் ஒரு கறி குழம்பு சாப்பிட்ற டேஸ்ட் இருக்குது.
டேஸ்ட்டு இருக்குது. ஒவ்வொன்றும் அப்படி தான் அட்டகாசமாக இருக்குது. எவ்வளோ தான் இலையில வச்சாலும் மக்கள் பசங்க வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சும்மா தரமாக இருக்குது.
பா வேஸ்ட்டு டேஸ்ட்டு
நான் சைவ கட்லைட்டு எல்லாத்தையும் அதையும் பார்த்துட்டு இதையும் சாப்பிட்டுறேன்.
ஆ ம்
பார்க்குறக்கே இழுக்குதுயா.
ஐயா இன்னும் உள்ளே போட்டிருக்க அந்த மசாலாலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குயா.
ம்
ருசிச்சு பார்த்தா அட்டகாசமான கட்லெட் இன்றைக்கி குழந்தைகளை கொண்டு போய் சேர்க்குறோம்.
அம்மா ஜெயந்தி அவங்களுடைய 60வது பிறந்த நாளுக்காக அறுசுவையான விருந்து வச்சுருக்கிறோம். இங்கே நீங்கள் பார்க்கும்போதே சேர்த்து இலையை பார்க்கக்குள்ள சும்மா ஒவ்வொன்றும் தரமாக இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சுட சுட கொடுக்குறோம் இரவு சாப்பாடு.
இப்போ தான் நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு இருக்கிறேன்.
இன்னும் இருக்குது கொஞ்சம். சிறப்பான வெஜிடபிள் கிச்சடி, இட்லி,
இட்லி.
ஆஹா, சும்மா பூ போல இட்லி, தேங்காய் சட்னி. இன்னைக்கு வச்ச நம்ம ஸ்பெஷல் இட்லி குருமா.
இட்லி குருமா,
சூப்பரான கட்லெட்டு,
சைவ கட்லைட்டா,
கார சட்னி, சிறப்பான பைனாப்பிள் கேசரி, வாழைப்பழங்கள்.
அன்பு தந்தையே இறைவா, இந்த நாளுக்காகவும் இந்த நேரத்துக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. காலையில் கண் விழித்தது முதல் இந்நேரம் வரை நீர் எங்களுக்கு செய்து வருகின்ற எல்லா நன்மைத்தனத்துக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்று தனது 60வது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு தாய் ஜெயந்தியை உமது கரத்திலே தருகிறோம் ஆண்டவரே. நான் இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கூறிய அன்பு ஆண்டவரே, ஸ்வீடன் நாட்டிலிருந்து மகள் வினோதினி, மருமகன் சரவணன் குமாரையும் அவருடைய குழந்தைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எந்த கருத்துக்காக இந்த உணவை இங்கு அளிக்க வந்திருக்கிறார்களோ அனைத்து கருத்துக்களையும் நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. அவர்கள் செய்கின்ற தொழிலை ஆசீர்வதியும் ஆண்டவரே. தொழிலிலே முன்னேற்றத்தை தாரும் ஆண்டவரே. அவர்கள் வெளியே போகும்போதும் உள்ளே வரும்போதும் நல்ல பாதுகாப்பான பயணத்தை தந்து வழி நடத்தும் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் நல்ல உடலுள்ள சுகத்தையும் ஆன்மீக பலத்தையும் தந்து வழி நடத்தும் ஆண்டவரே. இன்னும் நீர் இந்த குடும்பத்தை பொறுப்பெடுத்துக் கொண்டு வழிநடத்தி உமது அருள் ஆசீர்வாதத்தை அபரிவிதமாக தந்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இட்லி குருமா எப்படி பாருங்க, நல்லா இருக்கா?
சூப்பர். வாழைப்பழம் கேசரி இது சூப்பர்.
சாப்பாடு எப்படி தம்பி இருக்கா?
சூப்பராக சும்மையாக சாப்பாடு அப்புறம் வாங்கிக்கோ வாங்கணும்.
சாப்பாடு நல்லா இருக்காம்மா? அம்மா கிச்சடி நல்லா இருக்குங்களா? பாப்பா டிஃபன் எப்படிமா இருக்கா? இந்த இட்லி குருமா நல்லா இருக்குங்களா? இந்த சாப்பாடு எப்படிப்பா இருக்கா?
அம்மா ஜெயந்தி அவர்களின் 60வது வருட பிறந்த நாளுக்காக மகள்கள், மருமகன்கள், பேர குழந்தைகள் இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க. KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார் இருந்த குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பான சாப்பாடு இன்னைக்கு இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் தரமான சாப்பாடு. இதே மாதிரி நீங்களும் ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கணும் இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா எங்கள் சேனலில் ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். KATRATHU KAIALAVU சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.